ஏ வி.
சரி, எக்ஸாமில் பாஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆக முடியும்?
பாஸ் பண்ணனா நிறைய வேணும்.
ம்.
நம்ம தோத்து போயிட்டோம்னா என்ன பண்ணணும்?
ம்.
பாஸ் பாஸ் பண்ற நம்ம எக்ஸாம்ல ஜெயிக்கணும்னா பாஸ் பண்ணிடுவோம்.
ம். ம் சரி, பாஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்?
ஸோ பாஸ் பண்ணா செலவு ஆஃபீஸ்க்கு போய் செலவு கிடைச்சி எல்லாமே அப்பதானே வாங்க முடியும்.
ம். ஓ, சேலரி வாங்குறது சொல்கிறியோ?
எல்லாமே வாங்கணும். பொம்மை வாங்கணும், சேலை வாங்கணும், பட்டு எனக்கு பட்டு பாவாடை வாங்கணும், உங்களுக்கு உங்களுக்கு பட்டு பாவாடை வாங்கணும்,
ம். ம். ஆ. ஆ, எனக்கு என்ன வாங்கி தருவ சேலரி வாங்கி?
உங்களுக்கு சேலை வாங்கணும், என்ன பட்டு பாவாடை வாங்கணும், எனக்கு சேலை வாங்கணும், எனக்கு சுடிதார் வாங்கணும், உங்களுக்கு சுடிதார் வாங்கணும், உங்களுக்கு சேலை வாங்கணும்.
ம். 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 அப்போ சம்பளம் வாங்கி பொம்மை வா பொம்மை சுடிதார் சேலை தான் வாங்க போகிற.
ஆமா, எல்லாமே வாங்கணும்,
சரி, அப்போ வீடு வாங்க மாட்டியா? ஹவுஸ் வாங்க மாட்டியா?
எல்லாமே வாங்கணும்.
ஹவுஸ் வாங்க மாட்டியா?
உங்களுக்கு செலவு கிடைச்சி நீங்க எல்லாமே வாங்கி தரலாம் எனக்கு.
ம். இப்போ நீ தானே பா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போய் சேலரி வாங்கி எல்லாம் வாங்க போகிறேன்னு சொன்ன.
எனக்கு
அப்போ நீ தானே எனக்கு வாங்கி தரணும்.
அம்மா
ம்.
உங்களுக்கு காசு கட்டி எனக்கு பொம்மை வாங்கணும்.
ம். அப்போ உனக்கு இனி காசு கிடச்சா எனக்கு வாங்கி தர மாட்ட. சரி, இப்போ எக்ஸாம் எழுதுறீங்களா, பாஸ் பண்ணிடுவீங்களா?
பாஸ் பண்ணிடுவாங்க.
ஆ.
அது அது பொம்மை, அது சும்மா சொன்னேன், சும்மா தான் சொன்னேன்.
ம். ம். சரி, அப்போ பாஸ்லாம் பண்ண மாட்டே, எக்ஸாமில் ஃபெயில் ஆயிடுவியோ, தோற்று போயிடுவியோ?
இல்லை, பாஸ் தான் பண்ணுவேன்.
சரி சரி.
ஆனால் ஒன்றுமே எனக்கு தர மாட்டேன்.
எனக்கு ஒன்றும் வாங்கி தர மாட்டியா?
நீங்கள் அம்மா நீங்கள் எனக்கு நைட்டு சொன்னீங்களே, நான் ஒன்றுமே சொல்ல.
ம். ம்.
அப்பா அம்மா நான் போ நான் எப்படியா அது ஏதோ வாங்கிடுவேனா?
ம், வாங்கிடுவேன்.
ம்
ம், எக்ஸாம் நல்லா படித்து எக்ஸாம்லலாம் பாஸ் பண்ணேன்னா நல்லா வாங்கிடுவேன் எல்லாமே.
ம் பாருங்க, இப்போ பாஸ் பண்ணிட்டானம்மா இருக்கேன்.
ஆ, எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவேன். சூப்பராக ட்ராயிங் பண்ணியிருக்க.
எக்ஸாமில் பாஸ் தானே பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, பாஸ் தான். அதே மாதிரி டீச்சர்கிட்டையும் குட் கேர்ள்னு சொ பேர் வாங்கினா தானே பாஸ் ஆக முடியும். ம்.
ஆமாம், நான் புக்குன்னு பேர் வாங்க சொல்லுங்க. பாப்பா குடு பாப்பா கொடுத்து விட சொல்லுங்க.
எப்படி பேர் வா என்ன பாப்பாவை?
எனக்கு வாங்கி கொடு, எனக்கு வாங்கி கொடுக்கணும். எனக்கு அப்போதானே
நீ என்ன வாங்கி கொடுக்கணும்? ம்.
அப்போதானே பாஸ் பண்ண முடியும்.
ம். இதுதான் உங்கள் எக்ஸாமு எழுத்து.
அம்மா நான் பாஸ் தானே பண்ணி, இது பாஸ் தானே.
ஆமாம், பாஸ் தான். சரி, நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க. All the best.
அம்மா அப்படி சொல்லாதீங்க.
ஆல் the best சொன்னேன். ஆல் the பெஸ்ட்னா நல்லா எழுதுங்கன்னு அர்த்தம், சரியா?
அம்மா, எப்படியாவது ஏதாச்சும் வாங்கிடணும்னா.
ம். வாங்கிருவேன், வாங்கிருவேன்.
ஆ.
ம், வாங்கிருவேன்.